அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். உம்முல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அறிவிப்பதாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இருக்கின்ற பொழுது தந்தையை காண்பதற்காக வேண்டி மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் வருவார்கள். அவருடைய நடை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வாறு நடப்பார்களோ அதே போன்ற நடையாக இருந்தது. வந்த தனது மகளை அருகிலே அமர வைப்பார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அமர வைத்துவிட்டு ஒரு சில விடயங்களை கூறுவார்கள். அதை கேட்டவுடன் மகளார் அழுது விடுவார்கள். அவர்கள் அழுகையை கண்ட நபி அவர்கள் மீண்டும் ஒரு சில விடயங்களை கூறுவார்கள். உடனே சிரித்து விடுவார்கள். பின்பு சில காலங்களின் முன்னால் இவ்விடயம் பற்றி உம்முல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் வினவுவார்கள். அதற்கு ஃபாத்திமா நாயகி அன்னவர்கள், முதலாவதாக என்னுடைய தந்தை கூறினார்கள், வழமையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஒவ்வொரு வருடமும் என்னிடத்திலே அல் குர்ஆனை ஒரு முறை ஓதி காட்டுவார்கள். வழமைக்கு மாற்றமாக இவ்வருடம் இருமுறை அல் குர்ஆனை ஓதி காட்டினார்கள். இதன் மூலமாக நான் இவ்வுலகை விட்டு பிரியப் போகின்றேன் என்ற செய்தியை உணர்கிறேன் என்பதை சொன்னார்கள். தாங்காமல் அழுதுவிட்டேன் என்று கூறுவார்கள். இரண்டாம் முறை தந்தை அவர்கள், இந்த உம்மத்தில் முதன் முதலாக என்னை சந்திக்க வர இருப்பது நீங்கள்தான் என்றும், முஃமின்களில் தலைவியாகவும் மற்றும் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பெண்களுக்கும் தலைவியாக இருப்பதற்கு நீங்கள் விரும்பவில்லையா என்பதையும் தந்தை அவர்கள் கேட்பார்கள். சந்தோஷத்தில் நான் சிரித்து விடுவேன் என்பதாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறி காட்டுவார்கள். மேலே சொல்லப்பட்ட இச்செய்தியின் மூலம் நாம் அறியப்பெறும் படிப்பினைகள் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, ஒரு பிள்ளையின் நடை உடை பாவனைகள் அதனுடைய பெற்றோர்களைப் போன்று இருக்க வேண்டும். அடுத்ததாக பிள்ளைகளை பெற்றோர்களும் பெற்றோர்களை பிள்ளைகளும் அன்புடன் அரவணைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ரமதான் மாதத்தில் அல் குர்ஆனை ஓதுவது மட்டுமல்ல, ஒருவர் ஓத இன்னுமொருவர் அதை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் முஃமினான அனைத்து பெண்மணிகளுக்கும் தலைவியாக மட்டுமின்றி இந்த உம்மத்தின் பெண்மணிகள் அனைவருக்கும் தலைவியாக இருக்கின்றார்கள்.
மிக முக்கியமான ஒரு செய்தியை இவ்விடத்திலே கூறியாக வேண்டும். என்னவென்று சொன்னால், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை ரலியல்லாஹு அன்ஹா என்றுதானே கூற வேண்டும், அலைஹஸ்ஸலாம் என்று கூறினால் பிழை என்று ஒரு வாதம் இருக்கின்றது. ஆகவே அன்னவர்களை அலைஹஸ்ஸலாம் என்றும் கூறலாம் என்பதற்கான ஆதாரம் புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. இச்செய்தியை இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஏன் கூறுகின்றீர்கள் என்ற வினா உங்களுடைய உள்ளத்திலே எழலாம். என்னவென்று சொன்னால், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் தந்தையின் சொல்லிற்கிணங்க இவ்வுலகை விட்டு பிரிந்து மறு உலக வாழ்க்கையை ஆரம்பித்து கொண்டது இந்த ரமதானுடைய மாதம் பிறை 3ஆம் நாளாக இருக்கின்றது. இச்செய்தி உம்துல் காரி மற்றும் அல் இசாபா போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்கும். அதனால்தான் நாங்கள் இச்செய்தியை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஞாபகமூட்டுகின்றோம். எனவே அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பொருந்தி கொண்டு நெல்மக்கள் கூட்டத்திலே சேர்த்து வைப்பானாக. ஆமீன்.
كبد الرسول فاطمة عين الرسول فاطمة.